அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உலகமே எதிர்பார்த்த ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு உலகமே எதிர்பார்த்த ஒரு சம்பவம் வந்து இன்னைக்கு அதிகாலை ஒரு மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு நடந்திருக்குங்க. எல்லாருக்குமே தெரியும், நம்ம சுனிதா வில்லியம்ஸ் வந்து விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து திரும்பி பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பி வந்து விட்டார் அப்படின்ற செய்தி தான் எல்லா பக்கமும் நாலாபுறம் எந்த டிவியை திருப்பினாலும் யூடியூப் சேனல் போனாலும் அதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. நாம் இதை பத்தி ஒரு வீடியோ ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா? அதனுடைய கண்டினியூட்டியை அப்படியே விட்டாக்கா அது என்ன ஆச்சுன்றது சில நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் பார்த்துருப்பாங்க. அது வந்து அதனுடைய முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யாராச்சும் ஆவலா இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நம்ம ஏன்னா உங்களுக்கு ஷார்ட்டா பேசுவோம், எப்படி சுனிதா வில்லியம்ஸ் ஏன் அங்கே போனாங்க, ஏன் அந்த திரும்பி வர முடியாம ஏன் கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத பத்தி நம்ம ஒரு ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் பேசிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்தாங்கன்றதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போன வருடம் வந்து ஜூன் மாசம் ஆறாம் தேதி அவங்க விண்வெளிக்கு போறாங்க. எதுக்காக போறாங்கன்னாக்கா, கல்பனா சாவ்லா வந்து ஒரு விபத்துல வந்து இறந்துட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து நாசா வந்து விண்கலம் மேனுஃபேக்சர் பண்றதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த சம்பவத்துல இருந்து. ஏதாச்சும் எமர்ஜென்சிக்கு விண்வெளி போகணும் அப்படின்னாலும் ரஷ்யா இருந்து தான் வந்து விண்கலத்தை வாங்கி போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் நாம ஏன் அங்க போய் வாங்கணும், நம்மளே டொமஸ்டிக்ல நம்ம தயார் பண்ணிக்கலாம் விண்கலத்தை அப்படின்றதுக்காக என்ன பண்ணாருன்னா ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட டெண்டர் விட்டார். ஒன்று வந்து நிறுவனம் நமக்கு எல்லாருமே தெரியும், ஒரு விமானம் கட்டும் ஒரு மிகப்பெரிய கம்பெனி தான் வந்து போயஸ் அப்படிங்கிறது. ரெண்டாவதா வந்து நம்ம ஸ்பேஸ் எக்ஸ், எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான எல்லா வேலையுமே அவங்க செய்வாங்க. அதனால என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் வந்து இந்த போயஸ் நிறுவனத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விண்கலம் பண்ணணும், நம்ம வந்து ரஷ்யாட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம், நம்ம சொந்தமா அமெரிக்காவிலே வந்து நம்ம ஒரு திரும்ப பழையபடி வந்து விண்கலத்தை நம்ம பண்ணணும், நாங்க நாசா வந்து இப்போ பண்றதுக்கான மைண்ட் செட் இல்லை, சொன்னா நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போயஸ் நிறுவனத்திட்ட பண்ண சொன்னாரு நம்ம ட்ரம்ப். அந்த மாதிரி அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு விண்கலத்தை வந்து ஸ்டார் லைனர் அப்படின்ற ஒரு விண்கலத்தை வந்து தயார் பண்ணாங்க. சரி, இது வந்து விண்கலம் தயார் பண்ணிட்டாங்க. இது வெற்றிகரமா வந்து விண்வெளி ஆய்வு மையம் இந்த விண்வெளிக்கு போயிட்டு அங்க அவங்க சொல்லக்கூடிய பணிகளை முடிச்சுட்டு திரும்பி வரக்கூடிய திறன், ஆற்றல், குவாலிட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும் இல்லையா? அதை செக் பண்றதுக்காக என்ன பண்ணலாம், சுனிதா வில்லியம்ஸும் அதை கூட ஒரு விஞ்ஞானியும் வந்து கூட அனுப்புறாங்க. அந்த விண்கலம் வந்து எப்போனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போன வருஷம் ஜூன் மாசம் வந்து அனுப்பப்படுது. ஆனா அங்க போயிட்டு அவங்க பிளான் ஷெட்யூல் என்னன்னா, போயிட்டு கிட்டத்தட்ட ஒன்பது நாள்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு பூமிக்கு வர மாதிரி தான் வந்து அவங்க பிளான் பண்ணுது. பிளான் பண்ண மாதிரி அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. போயிட்டு விண்வெளி ஆய்வு மையம் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் மேல இருக்குது, பூமியை சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடியதுதான் வந்து விண்வெளி ஆய்வு மையம். அங்கதான் அவங்க போனாங்க. அங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, அங்க இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி திரும்பி திரும்பி வர்றதுக்காக என்ன பண்ணாங்க, வந்து செக் பண்ணாங்க. ஏன்னா வந்த வண்டி வந்து கரெக்டா இருக்கா, நம்மளே ஒரு பேசிக்கா எங்கேயாச்சும் ஒரு திருப்பதி திருப்பதி போயிட்டு வந்தோம்னாக்கா நம்ம வரும்போது செக் பண்ணுவோம் இல்லையா, இந்த பிரேக் பிடிக்குதா, கிளட்ச் நல்லா இருக்கா, டயர்ல காத்து இருக்கான்ற மாதிரிலாம் ஒரு பேசிக்கான திங்ஸ் செக் பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி இவங்க விண்வெளியில போயிருக்காங்க, சாதாரணமா வந்த முடியாது வந்துட முடியாது இல்லையா. அதனால அந்த வந்த வண்டியை வந்து செக் பண்றாங்க. எல்லாத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணும்போது ஒரு ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சரி, இந்த மிஸ்டேக்கோட அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டோட பூமிக்கு போனாக்கா ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்றதுக்காக என்ன சொன்னாங்க, நாசா என்னன்றாங்க, சரி நீங்க வர வேண்டாம், ரெண்டு பேரும் அதை பயணிக்க வேண்டாம், நீங்க அந்த விண்கலத்தை மட்டும் தனியா அனுப்பிச்சிடுங்க, வேற ஒரு விண்கலத்தை அனுப்பி நான் உங்களை வந்து பூமிக்கு கூட்டின்னு வரோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு. ஆனா அந்த போயஸ் நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஸ்டார் லைனர் விண்கலம் வந்து அது வந்து ஒரு சின்ன ஃபால்ட் தான், அதனால ஒரு பிரச்சனை இருக்காது, வெற்றிகரமா அந்த விண்கலம் வந்து அவங்கள கூட்டிட்டு பூமிக்கு வந்துடும் அப்படின்னாங்க. ஆனா நாசா வந்து ரிஸ்க் எடுக்க விரும்புற விரும்பல. ஏன்னா ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு இல்லையா. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஹியூமன் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதனால பரவாயில்ல வேற விண்கலத்தை அனுப்பிச்சு நம்ம கூட்டுக்கலாம், நீங்க வந்து விண்கலத்தை எம்டியா அனுப்பிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி ஸ்டார் லைனர் என்ற விண்கலம் சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க இல்லையா, அந்த விண்கலம் வந்து எம்டியா வருது. ஆனா எம்டியா வந்து வெற்றிகரமா வந்து பூமிக்கு லேண்ட் ஆயிடுது. அது இன்கேஸ் அவங்க வந்திருந்தாலும் வெற்றிகரமா வந்துட்டு இருக்கலாம். எனக்கா ஏதாச்சும் இன்கேஸ் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்தா அது யார் பொறுப்பேற்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா நாசா நீங்க வர வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி, இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஜூன் மாசம் ஐந்தாம் தேதி போனவங்க அங்கேயே மாட்டிட்டாங்க, திரும்பி வர முடியல. ஒன்பது நாள் பயணம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பல நடவடிக்கை எடுத்தாங்க. சுனிதா வில்லியம்ஸ் திருப்பி கூட்டின்னு வரதுக்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்களே அவங்க நம்ம முன்னாடி வந்து அமெரிக்க அதிபராக இருந்தவர் என்ன பண்ணாருனாக்கா அவர் கொஞ்சம் அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சாரு. அவரும் முயற்சி பண்ணாரு. ஆனா இந்த அளவுக்கு நம்ம ட்ரம்ப் முயற்சி பண்ண அளவுக்கு அவர் முயற்சி பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம ட்ரம்ப் அதிபராக வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா உடனே வந்து அவங்கள அப்படியே விட்டுறக்கூடாது, முன்னாடி இருந்த அரசாங்கம் வந்து அவரை கண்டுக்கல, அவங்கள பத்தி கேர் பண்ணிக்கல, ஆனா நான் அப்படி இல்லை, அமெரிக்கன்ஸ் அவங்க அவங்கள வந்து பூமிக்கு மிக விரைவில் நாங்கள் கூட்டிட்டு வருவோம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாருன்னா ரெண்டாவதா ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாங்க. ரெண்டாவது சந்தர்ப்பத்தை வந்து எலான் மஸ்க், நமக்கு தெரியும், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து அந்த அமெரிக்க அதிபராக வர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தவர் எலான் மஸ்க் தான். அவருடைய நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ், அந்த நிறுவனத்துக்கு எலான் மஸ்க் கூப்பிட்டு நீ வந்து ஒரு விண்கலத்தை ரெடி பண்ணி சுனிதா வில்லியம்ஸை எவ்வளவு சீக்கிரம் கூட்டின்னு வரப்போ அவ்வளவு சீக்கிரம் கூட்டின்னு வந்துரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து அதுக்காகவே ரொம்ப சிறப்பாக ரொம்ப பிரத்யேகமா ஒரு விண்கலத்தை வந்து தயார் பண்ணாங்க. பார்த்து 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 பண்ணாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இல்லையா. ஏன்னா சுனிதா வில்லியம்ஸ் கிட்டத்தட்ட அங்க ஒன்பது மாசமா இருக்காங்க. மக்கள் எல்லாரும், உலக மக்கள் எல்லாருமே எல்லாருமே வந்து அதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவங்க வந்து வெற்றிகரமா திரும்பி வரணும், அவங்கள யாரு கூட்டிட்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அதனால என்னன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் எந்த அசம்பாவிதமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கவே கூடாது, வெற்றிகரமா அவங்க திரும்பி நம்ம கூட்டிட்டு வரணும் அப்படின்றதுக்காக பிரத்யேகமா ஒரு விண்கலத்தை வந்து ரெடி பண்றாங்க. அதான் வந்து டிராகன், டிராகன் பேர் வைக்கிறாங்க அந்த விண்கலத்துக்கு. அந்த டிராகன் என்ன பண்றாங்கன்னா நாசானுடைய ராக்கெட் மூலியமா அந்த விண்கலத்தை அனுப்புறாங்க. அதில் யார் யார் போறாங்க அப்படின்னாக்கா அமெரிக்காவை சேர்ந்த அமெரிக்காவை சேர்ந்தவர், அப்புறம் வந்து ரஷ்யாவை சேர்ந்த நபர், ஜப்பானை சேர்ந்த நபர்ன்ட்டு மொத்தம் நான்கு பேர் வந்து போறாங்க. அவங்க போயிட்டு இவங்க மேல விண் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போயிட்டு அவங்க அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு உள்ள போயிட்டு அங்கிருந்த சுனிதா வில்லியம்ஸ் உட்பட்ட மீதி மூணு பேர், மொத்தம் நாலு பேர் திரும்பி கீழே வரணும் இல்லையா? அதனால வந்து விண்கலம் வந்து பயணிக்குது. ஆஹ் வெற்றி பதிமூன்றாம் பதிமூணாம் தேதி வந்து அந்த விண்கலம் வந்து பூமியில இருந்து அமெரிக்கானுடைய புளோரிடா என்ற ஒரு மாகாணத்துல வந்து அந்த ராக்கெட்டை ஏவு இந்த ராக்கெட்டை வந்து ஏவுறாங்க. அது வந்து வெற்றிகரமா அந்த ராக்கெட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மேலே கொண்டு போயிட்டு அந்த விண்கலத்தை ரிலீஸ் பண்ணிட்டு அது கீழே வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த விண்கலமானது பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையில இருந்து அப்படியே பூமியை சுத்தி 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 அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய வட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நேரா விண்வெளி ஆய்வு மையத்தை போயிட்டு அடையுது. இங்கன்னா அது புதுசா ஒரு வார்த்தையை வந்து நான் இப்ப கேள்விப்படுறேன். விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல போயிட்டு இந்த ராக்கெட், இந்த விண்கலம் வந்து இந்த டாக்கிங் அப்படின்னுவாங்க, டாக்கிங் அன்டாக்கிங் அப்படின்ற ஒரு மெத்தட் வந்து விண்கலம் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல முக்கியமான ஒரு ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் நான்கு நாடுகள் தான் பண்ணியிருக்காங்க, மூன்று நாடுகள் தான் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து ரஷ்யா, சைனா, அமெரிக்கா. இந்த மூன்று நாடுகள் தான் வந்து டாக்கிங் அன்டாக்கிங்னாக்கா ஒரு விண்வெளி விண்கலம் போயிட்டு அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு நுழைவாயில போயிட்டு ஃபிட் பண்ணணும். ஏன்னா இவங்க போறவங்க இந்த விண்கலத்துல இருக்கிறவங்க இந்த பக்கம் வரணும், இங்க இருக்கிறவங்க இந்த பக்கம் வரணும் இல்லையா? அதனால வந்து இங்க விண்வெளியை இந்த விண்கலம் போயிட்டு இதுல போயிட்டு ஃபிட் ஆகணும். விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லையா, அதுல போயிட்டு ஃபிட் ஆகணும் இல்லையா? அதுதான் வந்து டாக்கிங்ன்றாங்க. ரிலீஸ் ஆகும்போது அன்டாக்கிங்ன்றாங்க. அது வந்து இப்போ பூமியில வந்து நம்ம ஃபிட் பண்றதுனா ரொம்ப ஈஸி. ஏன்னா லிஃப்ட் இருக்கு, நம்ம கிரேன் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம தூக்கி மனித ஆற்றல் இருக்கு, எல்லாருமே பயன்படுத்தி ஈஸியா தூக்கி அதை ஃபிட் பண்ணிடலாம். ஆனா விண்வெளியில யாருமே கிடையாது, மனித ஆற்றல் சுத்தமா கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அது போயிட்டு அது அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல போயிட்டு ஃபிட் ஆகும். ஃபிட் அது அங்க போகணும், ஃபர்ஸ்ட் அந்த பொசிஷனுக்கு போகணும். அது வந்து பல கிட்டத்தட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியை சுத்திட்டு வருது அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம். அது எங்க இருக்குன்றத இந்த விண்கலம் போய் கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்ப்யூட்டரைஸ் சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சிடும். கண்டுபிடிச்சி அந்த பொசிஷன்ல கரெக்டா போகணும். அந்த பொசிஷன் கரெக்டா போயிட்டு ஃபிட் ஆகணும் இல்லையா? அதுதான் வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு வேலை அப்படிங்கிறாங்க. இன்னும் மூன்று நாடுகள் தான் பண்ணியிருக்காங்க. நான்காவது நாடா வந்து இந்தியா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவங்க வெற்றிகரமா இந்த டாக்கிங் அன்டாக்கிங் இதை வந்து சோதனை பண்ணி பார்த்துட்டாங்க. அதாவது டாக்கிங் அன்டாக்கிங் சிஸ்டத்தை அமல்படுத்தின எக்ஸிக்யூட் பண்ண நான்காவது நாடா வந்து இந்தியா வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அது. அதே மாதிரி விண்வெளி இந்த விண்கலம் போயிட்டு சுனிதா வில்லியம்ஸ் கூட்டின்னு போன விண்கலம் போயிட்டு அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் போய் டாக்கிங் ஆகி இதுல இருக்கிறவங்க இங்க வந்துட்டாங்க, இங்க இருக்கிறவங்க இங்க வந்துட்டாங்க. ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் சுனிதா வில்லியம்ஸ் அது கூட போன மூணு பேர், மொத்தம் நாலு பேருமே இங்க வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணா நேத்துக்கு அதாவது பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்ன ஆச்சுனாக்கா அங்கிருந்து பத்து முப்பத்தஞ்சு ஏஎம் காலையில பத்து முப்பத்தஞ்சுக்கு அங்கிருந்து அந்த அன்டாக்கிங் அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை வந்து தன்னை விடுவித்து கொண்டது. அதாவது அன்டாக்கிங் ஆகி அங்கிருந்து அது திருப்பி திருப்பி வரணும்னாக்கா திருப்பி நேரா வந்துட முடியாது. அந்த ஒரு கமாண்ட் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை ஒரு ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தா கமாண்ட் போட்டிருக்காரு. என்ன கமாண்ட்னா, விண்வெளி ஆராய்ச்சி மையம் என்பது நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலதான் இருக்குது. ஆனா அங்கிருந்து ஒரு ஒரு விண்கலம் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்தது ஒன் ஹவர்ல பூமியை ரீச் அடைஞ்சலாம். ஆனா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பதினேழு மணி நேரம் பயணிக்க வேண்டிய அவசியம் என்ன, எனக்கு புரியல, கொஞ்சம் சொல்லுங்க போய் கேட்டிருந்தாருங்க. ஏன்னா உண்மையிலேயே அது ஒரு பேசிக்கான விஷயம், அவருக்கு இது புரியாம இருந்திருக்கு. அவர் கேட்ட விஷயம் கரெக்டு தான். ஆனா வந்து ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மையம் இங்க இருக்கு அப்படின்னாக்கா, பூமி இங்க இருக்குன்னாக்கா வந்து நம்ம நேரா இங்கிருந்து இற பூமிக்கு இறங்க முடியாது. ஓகேங்களா? பூமிக்கு நேரா இறங்க முடியாது. இந்த பூமியோட சுற்றுவட்ட பாதை இங்க இருக்கும். இந்த பூமி சுற்றுவட்ட பாதையில வந்து என்னன்னா அந்த விண்கலம் போயிட்டு பூமியோட சுற்றுவட்ட பாதையை வந்து அடையணும். அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பூமியை சுத்தணும். பூமியை சுத்தி சுத்தி தன்னுடைய அந்த இடைவெளியை வந்து கம்மி பண்ணி ஒரு சுத்து சுத்து ரெண்டாவது சுத்து கொஞ்சம் கிட்ட வரும், மூணாவது சுத்து கிட்ட, அதுக்கப்புறம் தான் பூமி வந்து நெருங்க முடியும். இப்படி இப்படி சுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணி அப்புறம் தான் வந்து இப்படி பூமியில இறங்க முடியும். அதே மாதிரி மேல போகும்போதும் நேரா போயிட முடியாது. நேரா இங்க இதை விண்வெளி ஆய்வு மையத்துக்கு நேரா போயிட முடியாது. இந்த பூமியை வந்து சுத்தி சுத்தி தான் போகணும். சுத்தி சுத்தி கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்டன்ஸை கம்மி பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அங்க விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை அடைய முடியும். நீங்க சொன்ன மாதிரி ஸ்ட்ரெயிட்டா வரதுனாக்கா நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை வந்தா ஒன் ஹவர் வந்துடலாம். ஆனா பூமியை சுத்தி சுத்தி பூமியை வந்து பல முறை சுத்தணும் இல்லையா? பூமியை ஒரு முறை சுத்தத்துக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறாங்க. அதை சுத்தணும்னாக்கா முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகம் இதுல வந்தாதான் வந்து பதினேழு மணி பதினேழு மணி நேரத்துல வந்து பூமியை அடைய முடியும் இல்லையா? அதுக்காக தான் வந்து அது பதினேழு அவ்வளவு வேகமா வருது அந்த விண்கலம். அதே மாதிரி அந்த விண்கலம் வந்து வந்தது எப்போ வந்து ரீச் ஆகும்னா நேத்தே சொல்லிட்டாங்க. இது வந்து இந்திய நேரப்படி அதிகாலை மூன்று நாற்பது இல்ல மூன்று முப்பத்தஞ்சு மூன்று நாற்பது மணிக்குள்ள வந்து கடல்ல வந்து லேண்ட் ஆகுது அப்படின்னாங்க. கடல்ல வந்து முன்னாடி வந்த நிறைய விண்கலம் பார்த்துருப்போம். லேண்டில் வந்து பூமியில வந்து லேண்ட் ஆகும். அப்படி பேராஷூட் மட்டும் வேகமா வந்து கீழே இறங்கும். இறங்கிட்டு வேகமா போயிட்டு இருக்கிற அந்த விண்கலத்து வந்து ஒரு பேராஷூட் வந்து பின்னாடி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுனா அந்த காற்றுடைய எதிர் காற்று மேல போயிட்டு கொஞ்சம் வேகம் வந்து கம்மியாகும் இல்லையா அந்த விண்கலம். அதை நம்ம பார்த்துருப்போம். கடல்ல வந்து இந்த விண்கலம் கடல்ல தான் லேண்ட் ஆகுது அப்படின்னாங்க. அதனால எல்லாருக்குமே வந்து பதட்டம் அதிகமாயிருச்சு. கடல்ல போய் எப்படா கீழே விழும், எப்படி எவ்வளவு அவ்வளவு வேகமா வரக்கூடிய ஒரு விண்கலம் கடல் உள்ள போயிட்டு எப்படி விழும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா எதிர்பார்த்தாங்க. எல்லாருக்குமே கரெக்டு தான். ரிஸ்கான ரொம்ப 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 ரிஸ்கான ஒரு விஷயம் அதுதான். ஏன்னா ஒரு மணிக்கு முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வரக்கூடிய ஒரு விண்கலம் எப்படி கீழே வந்து கடல்ல வீழ்ந்தாங்க எத்தனை கிலோமீட்டர் ஆழத்துக்கு உள்ள போகும், இப்ப என்ன வேணா ஆபத்து ஏற்படலாம் இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னாக்கா அவருடைய வேகத்தை ஒரு ஐந்து கிலோமீட்டர் பூமியில இருந்து அந்த விண்கலம் அங்க இது பூமினா அங்க விண்கலம் இருக்குன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இடைவெளியில வரும்போதே அந்த முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தை சில நிமிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்நூறு கிலோமீட்டரா வந்து குறைச்சிடுறாங்க. அதாவது eight hundred kilometre per hour அது ஸ்பீடுக்கு வந்து கம்மி பண்ணிடுறாங்க பாருங்களேன். ஆனா அவ்வளவு முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தை வந்து சில நிமிடங்கள்லயே பாத்தீங்கன்னா அது எட்நூறு கிலோமீட்டர் பெர் ஹவரா மாத்துறாங்க.
அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அங்க. அதுக்கப்புறம் அந்த எட்நூறு கிலோமீட்டர் வேகத்துலயுமே வந்து லேண்ட் ஆனாலும் பிரச்சனை தான், அதுவும் மிகப்பெரிய ஒரு ஸ்பீடு தான். அதனால என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து கொஞ்சம் கிட்ட நெருங்கும் போது கடற்கரை கடல்ல நெருங்கும் போது ஒரு நான்கு பேராஷூட்டை வந்து ஓப்பன் ஆகுது. நான்கு பேராஷூட் ஓப்பன் ஆனோடனே என்னன்னா அந்த பேராஷூட் அந்த காற்று மேல போயிட்டு எதிர் திசையில போகும்போது அந்த விண்கலத்தோட வேகம் வந்து இன்னும் குறையுதுங்கிறாங்க. குறைஞ்சுன்னு அதுக்கப்புறம் வந்து நான் கூட எதிர்பார்த்தேன் விண்கலம் வந்து கடல்ல விழுந்து உள்ள போய் தான் வெளியே வரும் அப்படின்ட்டு. ஆனா உள்ள போகவே இல்லை, அப்படியே வந்து கடல்ல வந்து அப்படி கீழே விழுந்து அப்படியே தான் மிதக்குது. ஆனா இது பாத்தீங்கன்னா உண்மையில் லைவா நான் பார்த்தேன். நான் இது ஒரு ஒரு பன்னெண்டே ஒரு பன்னெண்டே முக்காலே நான் எனக்கு எழுந்துச்சிட்டேன். நான் பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது. லைவாவே காமிச்சாங்க நிறைய டிவியில சரி, அந்த யூடியூப் சேனல் லைவாவா நாசா ஒளிபரப்பு பண்ணாங்க இல்லையா. லைவா பார்க்கும்போது நான் ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அதை விட லைவா பார்த்தது பயங்கர எக்ஸைட்டிங்கா இருந்தது. அது வந்து கீழே விழுந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கப்பல்லாம் உடனே அங்க வந்து அவங்க விழும்போது மேல இருந்து கேமரா வச்சிருக்காங்க இல்லையா. அந்த கேமரா பார்க்கும்போது இந்த இந்த மீன் பெரிய பெரிய மீன் இந்த டால்பின்லாம் வந்து அந்த விண்கலத்தை சுத்தி சுத்தி வருது, துள்ளி குதிக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏன்னா அதிகாலை வெடி வெடியற்காலை இல்லை வெடியற்காலை மூன்று முப்பது மூன்று நாற்பதெல்லாம் பாத்தீங்கன்னா கடல் வந்து ரொம்ப அமைதியா இருந்தது. அவங்க வந்து எதிர்பார்த்தாங்க அமைதியா தான் இருக்கணும். ஒரு விண்கலம் வந்து கடல்ல லேண்ட் ஆகுதுனாக்கா அலை அதிகமா இருக்கக்கூடாது. அதனால வந்து இது வந்து ரொம்ப அமைதியான அலை இருந்தது. அவங்க எதிர்பார்த்த மாதிரி அழகா வந்து பூமியில வந்து கடல்ல வந்து லேண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சில அந்த மீட்பு குழு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா ஒரு பெண்மணி, அது யாரோ ஒருத்தர் மேல ஏறினாங்க விண்கலத்து, கடல்ல இருக்குது விண்கலம், அது கப்பல்ல ஒரு போட்ல வந்து அந்த விண்கலத்து மேல வந்து ஏறுறாங்க ஏதோ கயிறு கட்டி. அது யாருன்னு பார்த்தா ஒரு பெண்ணு தான். விண்கலம் மேல இருந்து வரும்போது அப்படி நெருப்பா வருமா. ஏன் அப்படின்னாக்கா அந்த விண்வெளியில அந்த தூசிக்கு இருக்கு, அந்த தூசிலாம் வந்து அப்படியே அந்த விண்கலத்தை சுத்தி அப்படியே படிச்சிருமா. அப்படி படிச்சுட்டு அந்த இயற்கையாவே வந்து கேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. விண்கலத்தை இயற்கையாவே அந்த கேஸ் மூலியமா அந்த துகள்கள்லாம் வந்து பத்திக்கும், பத்திட்டு ஃபயர் ஆகி தான் வருமா அங்கிருந்து விண்கலம். பல நம்ம அதாவது எப்படின்னா ஒரு எரிமலை இருக்குல்ல, எரிமலை குழம்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஹீட்டு வந்து அந்த விண்கலத்து மேல இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தாங்கக்கூடிய அளவில் தான் விண்கலம் வந்து அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள அவங்க போட்ட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டை ஓரளவு ஹீட்டை தாங்குற மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. உள்ள ஏசி இருக்கும் கம்பல்சரி, ஓகேவா. இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்கான வேலை தான் அது. ஏன்னா கர்ணம் தப்பனா மரணம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அறிவியல் இது இதெல்லாம் பார்க்கும்போது சயின்ஸ் அப்படின்றது வந்து இப்ப எந்த அளவுக்கு மனிதனுடைய மூளை வந்து எப்படியெல்லாம் சாதாரணமான ஒரு மனுஷனுடைய மூளை வந்து இவ்வளவு இவ்வளவு அளவு உள்ள ஒரு மூளை எப்படியெல்லாம் வந்து கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த மனிதன் ரொம்ப ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் தான் இதெல்லாம். ஏன்னா ஆனா எவ்வளவு அவ்வளவு தைரியமா போறாங்க பாருங்க. கல்பனா சாவ்லா மற்ற எல்லாருமே வந்து விண்வெளிக்கு போறவங்களாம் உயிரை பணைய வச்சு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க், உயிருக்கு வந்து எந்த பாதுகாப்புமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது. நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆனா அப்படியே தைரியமா போறாங்க அப்படின்னா மிகப்பெரிய, அதாவது ஒரு எப்படி விண்வெளி விண்வெளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் நம்ம சுனிதா வில்லியம்ஸோட சாதனை வந்து கண்டிப்பா ஆஹ் அதை பத்தி பேசிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனாக்கா வந்து பூமியில வந்து கடல்ல வந்து லேண்ட் ஆயிடுச்சு விண்கலம். விண்கலத்தை என்ன பண்றாங்க, எடுத்து ஒரு கப்பல்ல வைக்கிறாங்க. கப்பல்ல வச்சு அதை ஓப்பன் பண்றாங்க டோரை. அது வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட். ஏன்னா உள்ள இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்றத பார்க்கணும் இல்ல வெற்றிகரமா. ஆனா அங்கிருந்து அவங்க பேசுறாங்க, எல்லாம் மெசேஜ் கொடுக்குறாங்க, வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் உள்ள எப்படி இருக்காங்கன்றது பாக்குறதுக்கு மக்கள்லாம் ஆவலா இருந்தாங்க. அது மாதிரி என்ன பண்ணா கதவை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ண உடனே ஒருத்தர் கேமராமேன் உள்ள போயிட்டாரு. உள்ள போயிட்டு கரெக்டா நாலு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க அந்த ஷூட்ல. அவங்க வந்து அவங்கள அவங்க வந்து எல்லாம் ஹாய் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே ரொம்ப ஓரளவு ஒரு திருப்தியா இருந்தது, அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா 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 இறக்குனாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சரி பூமிக்கு வந்து வெற்றிகரமா திரும்பி வந்துட்டாங்கன்னா நிறைய அந்த விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து பேட்டி கொடுக்கும்போது, அதான் அவங்க வெற்றிகரமா பூமிக்கு வந்தாலும் சகஜமா இருக்க முடியாது, நம்மள மாதிரி சகஜமா வந்து நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, நிறைய பிரச்சனையை வந்து அவங்க எதிர்கொள்வாங்க. அந்த கண்ணு கண்ணு பிரச்சனை ஏற்படும், கிட்னி பிரச்சனை ஏற்படும், இதய பலவீனம் ஏற்படும், அந்த மாதிரி நிறைய வந்து பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் வந்து அதாவது அதுக்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது கண்டிப்பா வரும் அப்படின்னு யாரும் சொல்லல, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த அதை ஒரு விண்வெளி வீரர் பாத்தீங்கன்னாக்கா அவரே வந்து ஆஹ் தூக்கிட்டு வராங்க, அவரே கீழே நிக்கிறாரு, அவரே நின்று அவரே அந்த ஸ்ட்ரக்சர்ல உட்காந்து காலை தூக்கி போடுறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நமக்கு ஓரளவுக்கு அவங்க ஒரு ஆரோக்கியமா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. சுனிதா வில்லியம்ஸ் தான் ரொம்ப சிரிச்சுட்டே வந்தாங்க, ஆய் சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒன்பது மாத காலம் வேற எங்காச்சும் போயிருந்தா பரவாயில்ல, வேற இப்ப இந்த நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு போயிருந்தா பரவாயில்ல, ஆனா ஒரு விண்வெளி அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, ஹைலி ரிஸ்க், அது என்ன வேணா நடக்கலாம். அந்த பூமியை சுத்தி இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் வந்து பூமியை டெய்லி சுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா, அங்க என்ன வேணா நடக்கலாம், இவ்வளவு விண்கல்லாம் வந்து வீழுதுங்கிறாங்க. அதனால எந்த நேரத்துக்கு இன்னும் நடக்கு நடக்குங்கிறது உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது இல்லையா. ஒரு பெண்ணா இருந்துட்டு அவங்க அவ்வளவு தைரியமா ஒன்பது மாத காலம் அங்க இருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனை. இது வரைக்கும் யாருமே செய்யாத சாதனை. ஏற்கனவே அவங்க தான் சாதி ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் டேஸ் இருந்திருக்காங்க, அவங்க பண்ண சாதனை தான். அதுக்கப்புறம் அவங்க பண்ண சாதனையை அவங்களே முறியடிச்சிருக்காங்க. அதாவது சுனிதா வில்லியம்ஸ் என்ற ஒரு பெண் வந்து விண்வெளி அப்படின்ற ஒண்ணு இருக்கிற வரைக்கும் அவங்களோட அந்த சாதனை வந்து இருந்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? இப்ப வந்துட்டாங்க. எப்பயுமே வந்து விண்கலத்துல வந்து ரொம்ப நாள்ல போயிட்டு ஒன் வீக்கு ஒரு டூ டென் டேஸ் திரும்பி வரவங்க பேட்டி கொடுப்பாங்க. இறங்கின உடனே வந்து பத்திரிகையாளர்லாம் வந்து பேசுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து பேட்டி கொடுக்க முடியாது இல்லையா? அதனால வந்து உடம்பெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் வந்து பத்திரிகையாளர் வந்து மீட் பண்ணுவாங்க, மீட் பண்ணி பேசுவாங்க. அவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா, எந்த உடல்ல வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது, ஆரோ ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்ம மக்களோட அடுத்த ஒரு வேண்டுதல். இல்லைன்னா அது சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸ்னு ரொம்ப மக்கள் எல்லாம் ஆர்வமா அமெரிக்கால இருந்து மேல போன ஒரு நபரை பத்தி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஆனா வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண். எனக்கு அவங்க அப்பா வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் அங்கிருந்து அமெரிக்கா போயிட்டு அங்க அமெரிக்காவை இன்னொரு நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து அமெரிக்காவில ஒரு கல்யாணம் பண்றாரு. அதுக்கப்புறம் தான் சுனிதா வில்லியம்ஸ் பிறக்கிறாங்க. ஸோ இந்திய மாநிலத்தை வந்து ஒரு தாயகமாக கொண்டவர் தான் சுனிதா வில்லியம்ஸ். அதனாலதான் வந்து அவங்களுக்கு மக்கள் இந்தியாவில் இருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்தாங்க. இப்போ குஜராத்ல வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்ததை வந்து ஒரு தீபாவளி மாதிரி பட்டாசுலாம் வெடிச்சு ரொம்ப கொண்டாடி இருக்காங்க மகிழ்ச்சியா. எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். மேற்கொண்டு உடல்ல எந்த பிரச்ச- பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமா அவங்க திரும்பி வரணும் அப்படின்றத நம்முடைய எதிர்பார்ப்பு. கண்டிப்பா திரும்பி வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நீங்க இந்த நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நன்றி.